Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rameti Krishneti Nama Sankirtanam Sada Lokakshemaya Kurvantam Premikam Sadgurum Bhaje. Kalaye Sundarakaram Sadaikapriyadarshanam Ajnananashakam Devam Sadgurum Muralidharam. MuralimanditakaraKamalam Munijanammohanam Vyatyastapadam Vanamaladharinam Premabhaktamandalanityakirtitam Premikavaradam Ashrayeham. Krishna Prema Mahabhava Lakshanani Visheshatah Tvamevashritya Rajante Radhike Madhuri Sakhi. Gopika Jeevana Smaranam Govinda Govinda. Sadgurunath Maharaj Ki Jai. ஸ்ரீயப்பதியான பகவானுடைய பரம கிருப்பையினால நம் குருநாதால் அருளின பல மதுர கீதங்களை ஸ்மரிச்சுண்டு வரதுக்கான ஒரு பரம பாக்கியம் நம்ம எல்லாருக்குமே கிடைச்சிருக்கு. அப்படி நம் குருநாதால் மகாரண்யம் ஸ்ரீ ஸ்ரீ Muralidhara Swamiji அருளின ஒரு அழகான பிரார்த்தனை மதுர கீதம், ராகம் பிஹாக்ல அமைஞ்ச ஒரு அழகான மதுர கீதத்தை இன்னைக்கு நாம ஸ்மரிக்கலாம்.
உன்னை நோக்கி நான் வந்தால் மட்டும் போதாது, உன்னை நோக்கி நான் வந்தால் மட்டும் போதாது, என்னை நோக்கி நீயும் வர வேண்டும் கண்ணா. உன்னை நோக்கி நான் வந்தால் மட்டும் போதாது, என்னை நோக்கி நீயும் வர வேண்டும் கண்ணா. உன்னை நோக்கி நான் வந்தால் மட்டும் போதாது. நம் குருநாதாள் அருளின மதுர கீதங்கள்லாம் பல விதமாக அமைஞ்சிருக்கு. ஒரு சில மதுர கீதங்கள் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பகவானை நேர பார்த்து அவனை ரொம்ப ரசித்து அவனை பாடுற போல ஒரு சில மதுர கீதங்கள்லாம் அமையிறது. ஒரு சில மதுர கீதங்களில் பக்கத்தில் இன்னொரு ரசிகரை வச்சுட்டு அந்த ரசிகர் இடத்துல பகவானுடைய அழகை சேர்ந்து சொல்லறதும் பாடுறதும் சில மதுர கீதங்கள் அமையிறது. ஒரு சில மதுர கீதங்கள் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பொதுவாக உலகத்தை பார்த்து பாடக்கூடிய மதுர கீதங்களாக அமையிறது. அதுவே பிரார்த்தனை மதுர கீதங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நேர பகவானிடத்திலேயே முறையெடுத்து பேசுகிற போல இந்த மதுர கீதங்கள்லாம் அமையிறது. அதே மாதிரி ஒரு மதுர கீதம் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது, உன்னை நோக்கி நான் வந்தால் மட்டும் போதாது, என்னை நோக்கி நீ வர வேண்டும் கண்ணா அப்படின்னு நேர பகவானையே பார்த்து இந்த மதுர கீதத்தில் நம் குருநாதால் பேசுகிறார். கண்ணா, உன்னை நோக்கினால் வந்தால் மட்டும் போதாது அப்படின்னு ஒரு பக்தன் எப்படி தன்னுடைய மனதையும் தன்னுடைய இதயத்தையும் திறந்து பகவான் இடத்துல பேசுவானோ அதே போலதான் நம் குருநாதரும் இந்த மதுர கீதத்துல நம் கண்ணன் இடத்துல அவருடைய மனதையும் இதயத்தையும் திறந்து அழகான ஒரு பிரார்த்தனையை வைக்கிறார். உன்னை நோக்கி நான் வந்தால் மட்டும் போதாது, என்னை நோக்கி நீயும் வர வேண்டும். நம்ம பூமியிலேயே பல இடங்களை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இந்த இடத்துல பருதி விளையிற பூமி, இந்த இடத்துல வீட் விளையிற பூமி, இந்த இடத்துல நெல் விளையிற பூமி, இந்த இடத்துல சோலை விளையிற பூமி அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லிட்டு வருவோம் ஒரு ஒரு இடத்துக்குமே. இப்போ அமெரிக்கா அப்படின்லாம் எடுத்து பார்த்தோம்னா அந்த அமெரிக்காவில் வந்து நிறைய கார்ன் விளையிற ஒரு இடம். ரஷ்யா அப்படின்னு எடுத்துட்டோம்னா ரஷ்யாவில் நிறைய வீட் விளையிற ஒரு இடம். அப்படி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பல பிரதேசங்களில் ஒன்று ஒன்று விளையிற போதே நம்ம பாரதத்துக்கு ஒரு பெருமை உண்டாம்.
பாரதத்துக்கான பெருமை என்ன அப்படின்னா, எப்படி ஒரு சில இடங்கள்ல வீட்டு விளையிறதோ, எப்படி ஒரு சில இடங்கள்ல கார்ன் விளையிறதோ, அந்த மாதிரி நம்ம பாரதத்துல மகாத்மாக்கள்லாம் விளையாடலாம். அதுதான் இந்த பாரத பூமியினுடைய பெருமை. மகாத்மாக்கள்லாம் இந்த பூமியில விளையிறா. பாரத பூமியில அவ்வளோ மகாத்மாக்கள் வந்திருக்கா இல்லையா? அந்த மகாத்மாக்களும் பலவிதம் பலவிதமான மகாத்மாக்கள்ல தபசு பண்ணி ரிஷி துல்லியமா இருக்கக்கூடிய பல மகாத்மாக்களும் நம்ம பாரத தேசத்துல இருந்திருக்கா. அவர்கள்லாம் எப்படி இருப்பான்னா யார் கண்ணுக்குமே தெரிய மாட்டாளாம். யார் கண்ணுக்குமே தெரியாத அவ்வளோ மகாத்மாக்கள் ரிஷி துல்லியமா நம்மளுடைய பாரத பூமியில வாழ்ந்திருக்கா. அதுல ஒரு சில பேர் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல காவியகண்ட கணபதி முனிகள் அப்படின்னு ஒரு மகாத்மா. அவர் எப்பேற்பட்டவர்னா நல்ல தபஸ்வி, நல்ல தேஜஸ் உடையவர். அவர் தபசு பண்ண ஆரம்பிச்சார் அப்படின்னா ஒரு 12 நாள் இல்லை ஒரு 30 நாள் இல்லை ஒரு 40 நாள் அவர் அன்ன ஆகாரமே எடுத்துக்காத தபசு பண்ணுவார். அப்பேற்பட்ட ஒரு தபசு. அவருடைய தபசு இருக்கிறதுனால அந்த காலத்து அஸ்திர சஸ்திர வித்தைகள்லாம் இருக்கே, அதெல்லாம் கூட அவர் தபசுனால தெரிஞ்சு வச்சுட்டாராம். அப்பேற்பட்ட ஒரு முனிவர் இவர். எந்த அளவுக்கு தபஸ் அப்படின்னா, ஒரு சமயம் அவர் ஒரு ஊருக்கு போகும்போதே அந்த ஊர்ல இருக்கக்கூடியவர்கள்லாம் நம்ம காவியகண்ட கணபதி முனிகள் இடத்துல அபச்சாரப்பட்டுறா. அப்ப தன்னை அறியாம அவர் வாக்குலேருந்து ஒரு வார்த்தை வந்துடுத்து. அந்த வார்த்தையினால என்ன ஆயிடுத்து அப்படின்னா, அந்த ஊர்ல இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே ஒரு ரோகம் வந்துடுதான். உடனே அந்த ஊர்ல இருக்கக்கூடியவர்கள்லாம் தாம் பண்ண அபராதத்தை நினைச்சுண்டு ஓடி போய் நம்ம காவியகண்ட கணபதி முனிகள் இடத்துல அவர்கள் அபராத க்ஷமாபணம் கேட்க, அதுக்கப்புறம்தான் அவர்களுடைய ரோகம் போச்சு அப்படின்னு கதை உண்டு, சரித்திரம். அப்பேற்பட்ட ஒரு தபஸ்வி ரிஷிதுல்யமா வாழ்ந்தவர் நம்ம காவியகண்ட கணபதி முனிகள். அடுத்ததா நம்ம திரிவேணி சுவாமிகள் பார்க்கலாம். திரிவேணி சுவாமிகள் எப்பேற்பட்டவர் அப்படின்னா, நல்ல காயத்ரி ஜபம், ஸ்ரீவித்யா உபாசகர் அவர். அப்படி ஒரு தபஸ் அவருக்கு இருக்கு. எந்த அளவுக்கு அவர் காயத்ரி ஜபத்தை பண்ணியிருக்கார் அப்படின்னா, அவர் காயத்ரி மந்திர ஜபம் பண்ண ஜபம் பண்ண ஜபம் பண்ண அந்த காயத்ரி தேவியே ரொம்ப சந்தோஷப்பட்டு அவர் இடத்துல சாட்சாத்காரம் ஆனாலாம். அப்படி சாட்சாத்காரமாயி நம்ம காயத்ரி தேவியே கேட்கிறா, உனக்கு என்ன சித்தி வேணும், உனக்கு என்ன சித்தி வேணும், என்ன வரம் வேணும், எது வேணாலும் கேளு அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும் போதே திரிவேணி சுவாமிகள் என்ன பண்றாராம், இதுக்கு மேல இந்த மாதிரி சித்திகள் வேணும், என்ன வரம் வேணும், என்ன சித்திகள் வேணும்னு கேட்டா நான் சபிச்சிடுவேன் அப்படின்னே அவர் சொல்றாராம். யார் இடத்துலனா காயத்ரி தேவியின் இடத்துலயே. அப்பதான் காயத்ரி தேவியும் நம்ம திரிவேணி சுவாமிகளை புரிஞ்சுண்டு கொஞ்சம் தன்னை ஒதுக்கிண்டா. அப்படி திரிவேணி சுவாமிகள் ஒரு தபஸ்வி. மேல நம்ம வாசுதேவ தாத்தா அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா, அவரும் குழந்தையா இருக்கிறதுலேருந்து பகவானை பார்க்கணும், பகவானை பார்க்கணும், பகவானை பார்க்கணும்னு அழுதுருக்கார். அவரும் அன்னஹாரம் எதுவுமே எடுத்துக்கிறது இல்லை, வெறும் பால் மட்டும் குடிச்சுட்டு இருப்பாராம். அப்படி வெறும் பாலை மட்டும் எடுத்துண்டு நல்ல தபசு பண்ணக்கூடியவர். எந்த அளவுக்குன்னா வைகுண்ட பதியையே சாட்சாத்காரம் பண்ணியிருக்காராம் நம்ம வாசுதேவ தாத்தா. அப்படி ஒரு தபஸ்வி, அப்படி ரிஷி துல்லியமா இருக்கக்கூடியவர் காவியகண்ட கணபதி முனி, திரிவேணி சுவாமிகள், வாசுதேவ தாத்தா, இவர்களுடைய தபஸெல்லாம் ரொம்ப மகத்தான தபஸா இருக்கு. இப்படி ஒரு மகத்தான தபஸை அவர்கள் பண்ணி அவர்கள் பகவானை பார்த்துட்டா. ஆனா கண்ணா, எனக்கும் ஒன்று அடையணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. ஆனா இந்த அளவுக்கு மகத்தான தபஸை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. நானும் என்னால முடிஞ்ச அளவுக்கு ஒன்று அடையணும்கான பிரார்த்தனையை பண்ணிட்டு தான் இருக்கேன், அதற்கான பிரயத்தனத்தை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனா நான் மட்டும் பண்ணா போறாதே கிருஷ்ணா, நீயே சொல்லியிருக்க இல்லையா, உன் பக்தன் ஒரு அடி உன்னை நோக்கி எடுத்துட்டு வந்தான் அப்படின்னா நீ 100 அடி எடுத்துட்டு வரத்துக்கு தயாரா இருக்க அப்படின்னு சொல்லியிருக்கே. அதனால பிரபு, எனக்கு என்ன நோக்கி நீ அடி எடுத்துட்டு வர மாட்டியா? உன்னை அடையணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன், உன்னை அடையணும்னு நான் ரொம்ப பிரயத்தனம் பண்றேன். ஆனா என் பிரயத்தனம் மட்டும் போராது, என்னை நோக்கி நீயும் வரணுமே. உன்னை நோக்கி நான் வந்தால் மட்டும் போதாது, என்னை நோக்கி நீயும் வர வேண்டும் கண்ணா. உன்னை நோக்கி நான் வந்தால் மட்டும் போதாது. ரொம்ப அழகா இந்த பல்லவியில நம்ம கண்ணனை பார்த்து ஒரு பிரார்த்தனை என்னன்னா, உன்னை நோக்கி நான் வந்தால் மட்டும் போராது, என்னை நோக்கியும் நீ வரணுமே. நான் ஒரு அடி எடுத்தா மட்டும் போராது, நீ ஒரு 100 அடி எடுத்துன்னு வரணுமே கண்ணா, அப்பதானே என்னால உன்னை அடைய முடியும் அப்படின்னு இந்த பல்லவியில நம்ம கண்ணன் இடத்துல ஒரு பிரார்த்தனையை வைக்கிறோம். இப்ப கண்ணன் இடத்துல நம்ம இதை சொன்ன உடனே கண்ணனே நம்மளை பார்த்து கேட்பான், நான் எதற்கு வரணும், அது நீயே என்னை நோக்கி வரலாமே அப்படின்னு கேட்டான்னா அதுக்கு நம்ம கண்ணனை பார்த்து சொல்லணுமே, அது என்ன சொல்றது அப்படின்னு அனுபல்லவியில பாடுறோம். உன்னை நோக்கி நான் வருவதற்கு தடைகள் உண்டு, உன்னை நோக்கி நான் வருவதற்கு தடைகள் உண்டு, என்னை நோக்கி நீ வருவதற்கு தடைகள் உண்டோ, என்னை நோக்கி நீ வருவதற்கு தடைகள் உண்டோ, உன்னை நோக்கி நான் வந்தால் மட்டும் போதாது, என்னை நோக்கி நீயும் வர வேண்டும் கண்ணா, உன்னை நோக்கி நான் வந்தால் மட்டும் போதாது. கண்ணா, உன்னை நோக்கி வரத்துக்கு எவ்வளோ தடைகள் இருக்கு. நம்ம பார்த்தோமே, எவ்வளோ ரிஷிகள்லாம் அப்படி தபசு பண்ணியிருக்கா, ரிஷி துல்லியமா வாழ்ந்திருக்கா. ரிஷி துல்லியமா என்னால எப்படி கண்ணா வாழ முடியும்? என்னால் அவர்களை போல அன்ன ஆகாரத்தை அடக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னால் அன்ன ஆகாரத்தை சாப்பிடாம பொறுத்துக்க முடியல.
பிராணன் அடக்க முடியுமான்னு கேட்டால் பிராணன் அடக்கிறதும் எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கு. பிராணனையே அடக்க முடியல அப்படின்னா கிருஷ்ணா நான் எங்கேருந்து என்னுடைய மனசை அடக்க போகிறேன்? அப்படி என்னோட அன்னாகாரத்தையும் என்னால் அடக்க முடியல, பிராணத்தையும் என்னால் அடக்க முடியல, மனசையும் என்னால் அடக்க முடியலன்னா நான் எங்கேருந்து கண்ணாவும் நான் அடையிறது? அதனால பிரபு உன்னை நோக்கி நான் வருவதற்கு தடைகள் உண்டு. இது என்னவோ ஒன்று ரெண்டு தடை உன் இடத்துல சொல்லியிருக்கேன்னா அவ்வளோதான் இருக்குன்னு நினச்சிக்காத, நிறைய தடைகள் இருக்கு கிருஷ்ணா. அப்போ என்னால் மட்டும் உன்னை நோக்கி வந்தா போதாதே, நீயும் என்னை நோக்கி வர வேண்டாமா? என்னை நோக்கி நீ வருவதற்கு தடைகள் உண்டோ? நீ என்ன நோக்கி வரலாமே பிரபு, உனக்கு யாரு தடை கொடுக்க போறா? நீ எப்பேற்பட்டவன்? நீ சர்வ சக்தன், சர்வ அந்தர்யாமி, சர்வ நியாமகன், சர்வ சுவாமி, சர்வ ஸ்வதந்திரன். யாருனாலையுமே உன்னை தடுக்கவே முடியாது. நீ பரமேஸ்வரனாச்சே, யார் உனக்கு ஒரு தடையை கொடுக்க போறா என்ன நோக்க வரத்துக்கு? அதனால நீ சர்வ ஸ்வதந்திரனா இருக்க, நீ என்னை நோக்கி வரலாம். அதெல்லாத்துக்கும் மேல நீ சர்வ சரண்யனா இருக்கியே பிரபு. நீ சர்வ சரண்யனா இருந்திருந்து பரம கிருபாலுவா இருக்கியே, கிருபா நிதியா இருக்கியே. அப்படி இருக்கிறதுனால நீ என்னை நோக்கி வர வேண்டாமா? இப்படி ஒரு குழந்தை உன்னை நோக்கி வரணும்னு ஆசைப்படுறது, உன்னை அடையணும்னு கதறதுன்னு தெரிஞ்சும் கூட நீ ஏன் அப்படி நின்றுட்டு இருக்க? நீ வர வேண்டாமா? நீ ஒரு 100 அடி எடுத்துட்டு என்னை நோக்கி வரணுமே. கேட்காத, உனக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்னு. நான் உன்னுடைய அம்சம் தானேப்பா. ஸ்வாம்சேன சர்வதனு மனசி பிரதீத பிரத்யக்திருஷே பகவதே பிருஹதே நமஸ்தே. கஜேந்திரனும் உன்னை கூப்பிடும் போதே இதை தானே சொல்றார், உன்னுடைய அம்சம்தானே பிரபுனா, உன்னுடைய குழந்தை தானே, உன் குழந்தை கதறும் போதே நீதானேப்பா வந்து இந்த குழந்தைய ஆட்கொள்ளணும், நீதானே என்னை நோக்கி வரணும். அதனால உன்னை நோக்கி நான் வருவதற்கு தடைகள் உண்டு, என்னை நோக்கி நீ வருவதற்கு தடைகள் உண்டோ. எப்படி வரணும் அப்படின்னா, ஒரு மடுவுல காலை முதல்ல பிடிச்சு கதறார் நம்ம கஜேந்திரன். அப்படி அந்த கஜேந்திரன் கதறும் போதே அந்த கஜேந்திரனால என்ன பண்ண முடியும்? இதுக்கு மேல அந்த கஜேந்திரனால என்ன பிரயத்தனம் பண்ண முடியும்? எதுவுமே பண்ண முடியாது. ஆனா ஒண்ணு பண்ணாராம் நம்ம கஜேந்திரன். என்ன அப்படின்னா, மன்மதனையா மதுசூதனெந்தரே, மன்மதனையா மதுசூதனெந்தரே முதದಿಂತ ಬಂದು ಒದಗಿದ ಶ್ರೀಕೃಷ್ಣ ನೀನೇ ಅನಾಥ ಬಂಧು ಕರುಣಾ ಸಿಂಧೋ ನೀನೇ ಅನಾಥ ಬಂಧು. மன்மதனையா மதுசூதனான்னு உன்னை கதறி கூப்பிட்ட உடனே நீ எப்படி வந்த? ஓடி வந்த அந்த கஜேந்திரனை காப்பாத்தினியே. இதே மாதிரி தானே இதுக்கு மேல பிரயத்தனமே பண்ண முடியாத கஷ்டப்பட்டு சிக்கிண்டு இருந்த நம்ம திரௌபதி அந்த அசத்சபையில எப்படி நம்ம திரௌபதி அவமானப்படுத்தினா? திரௌபதியால அதுக்கு மேல பிரயத்தனம் பண்ணதான் முடியுமா? எதுவுமே பண்ண முடியாதுன்னு உணர்ந்த நம்ம திரௌபதியும் என்ன பண்ணா? கதி நீனே ஸ்ரீ கிருஷ்ணா எந்தரே, கதி நீனே ஸ்ரீ கிருஷ்ணா எந்தரே, ಅತಿ ಬೇಗದಿ ಬಂದು ಒದಗಿದ ஸ்ரீ கிருஷ்ணா. அந்த திரௌபதியும் ரெண்டு கையையும் மேல தூக்கிண்டு கதி நீனே ஸ்ரீ கிருஷ்ணா அப்படின்னு ஒன்னு கூப்பிட்ட உடனே ரொம்ப சீக்கிரமா ஓடி வந்து அந்த திரௌபதியை நீ காப்பாத்தினியே பிரபு. நம்ம கஜேந்திரனாலையும் அதுக்கு மேல ஒரு பிரயத்தனமும் பண்ண முடியல, நம்ம திரௌபதியினாலையும் அதுக்கு மேல ஒரு பிரயத்தனமும் பண்ண முடியல. அதே போல உன்னை நோக்கி வரத்துக்கு நான் என்ன பிரயத்தனம் பண்ணதுன்னு தெரியாம தவிச்சுட்டு இருக்கேன். அப்படி இருக்க நீயும் என்னை நோக்கி கொஞ்சம் வர வேண்டாமா? நீயும் ஒரு 100 அடி எடுத்துட்டு என்னை நோக்கி வர வேண்டாமா? உன்னை நோக்கி நான் வருவதற்கு தடைகள் உண்டு, என்னை நோக்கி நீ வருவதற்கு தடைகள் உண்டோ? உன்னை நோக்கி நான் வந்தால் மட்டும் போதாது, என்னை நோக்கி நீயும் வர வேண்டும் கண்ணா. உன்னை நோக்கி நான் வந்தால் மட்டும் போதாது. மேல கண்ணனை பார்த்து கொஞ்சி கொஞ்சி கூப்பிடணும். அதனால இந்த இடத்துல சொல்றோம், கண்ணின் மணியே கருமுகில் வண்ணா, கண்ணின் மணியே கருமுகில் வண்ணா. நல்லா கொஞ்சி கொஞ்சி நம்ம பகவானை கூப்பிட்டு, கண்ணா என் கண்மணியே என்னை நோக்கி நீ வரமாட்டியா? நீ எப்படி இருக்கானா கருமுகில் வண்ணா. கிருஷ்ணனுடைய இந்த வர்ணமே ரொம்ப அழகான ஒரு வர்ணம். ஸ்னிக்த பிராவிருட்கனஷ்யாமம் சர்வசௌந்தர்ய சங்கிரகம் என்று பாகவதத்துல ருத்ரகீதத்துல சிவபெருமாளே சொல்றார். என்ன சொல்றாருன்னா, ஸ்னிக்த பிராவிருட்கனஷ்யாமம், நல்லா திமி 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 திமுன்னு மழை பெய்ய போற அந்த மேகங்கள்லாம் இருக்கே, அது எப்படி நல்ல கருத்த வர்ணத்துல இருக்குமோ அப்பேற்பட்ட அழகான ஒரு வர்ணமாம் நம்ம கண்ணனுக்கு. அதனால அவனுடைய அழகையும் எப்பேற்பட்டதுன்னு சொல்றார், சர்வ சௌந்தர்ய சங்கிரகம்.
எல்லா அழகையும் எடுத்து ஒரு திரட்டி நம்ம ஒரு வச்சுட்டோம்னா அது எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் நம்ம கண்ணனுடைய அழகாம். அதனால சர்வ சௌந்தரிய சங்கிரகம் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்ற. அப்படி கருத்த மேகம் போல இருக்கானாம். எப்படி இருக்கான் அப்படின்னா, அந்த மேகமும் நல்ல ஒரு மழையை பெய்யறதுக்கு ரெடியா இருக்கு. அதே போலதான் நம்ம கண்ணனும் அவனுடைய கிருபையை வருஷிக்கிறதுக்காக ரெடியா இருக்கானாம். அதனால அப்பேற்பட்ட கண்ணின் மணியே கருமுகில் வண்ணா தன்னிகரில்லாத தனி பெரும் தெய்வமே. நம்ம கண்ணனுக்கு ஈடிணை யாருமே இல்லை. அவனுடைய ஐஸ்வர்யமா இருக்கட்டும், அவனுடைய கிருபையா இருக்கட்டும், அதற்கு ஈடு யார்? பாகவதத்திலே ரொம்ப அழகா சுகர் சொல்றார், நிரஸ்த சாமியாதிசயேன ராதசா ஸ்வதாமணி பிரம்மணி ரம்ஸ்யதே நமஹ. நிரஸ்த சாமிய அதிசயேன ராதசா, உன்னுடைய ஐஸ்வர்யத்துக்கு ஈடிணை எதுவுமே யாருமே இல்லையே. அதே மாதிரி உன்னுடைய கிருபைக்கும் ஈடிணை யாருமே இல்லையே. அப்பேற்பட்ட கிருபாலுவாச்சே. அதனால கிருப பண்ணி எனக்காக நீ என்னை நோக்கி வரணுமே அப்படின்னு நம்ம கூப்பிடுறோம் கண்ணனை. வனிதையருள்ளம் கொள்ளை கொள்ளும் கோபாலா, வனிதையருள்ளம் கொள்ளை கொள்ளும் கோபாலா, பண்ணிலே உன்னை பாடுவேன் முரளிதரன் நானே. வனிதையருள்ளம் கொள்ளை கொள்ளும் கோபாலா, உன்னுடைய அழகான ரூபத்தினாலையும் அழகான நாமத்தினாலையும் அழகான லீலைகள்னாலையும் உன்னுடைய கீர்த்தினாலையும் என்ன பண்ணிட்ட அப்படின்னா எங்களுடைய மனசை எல்லாத்தையும் நீ அபகரிச்சிட்ட. சித்தம் சுகேன பவதாபகிருதம் கிருஹேஷு என்று கோபிகைகள்லாம் பாடுறாளே, அவர்கள்லாம் என்ன சொல்றா? உன்னுடைய அழகான ரூபத்தினாலையும் நாமத்தினாலையும் உன்னுடைய அழகான கட்டாட்சத்தினாலையும் உன்னுடைய மதுரமான பேச்சினாலையும் எங்களுடைய மனசெல்லாத்தையும் நீ அபகரிச்சிட்ட அப்படின்னு சொல்றாளே. அப்படி உன்னுடைய அழகுனாலையும் உன்னுடைய ரூபத்தினாலையும் சொக்கி இருக்கேன், மயங்கி போயிருக்கேன். அப்பேற்பட்ட என்ன நோக்கி நீ வரமாட்டியா? வனிதையருள்ளம் கொள்ளை கொள்ளும் கோபாலா, பண்ணிலே உன்னை பாடுவேன் முரளிதரன் நானே. அந்த கண்ணனை அடையணும், கண்ணனை அடையணும் அடையணும்னு நம்மெல்லாம் தவிச்சுட்டு இருக்கோமே. நமக்கு நம்ம குருநாதரும் வழி காமிக்கிறாராம். பகவானை அடையறதுக்கான வழி என்ன, பகவானை நம்ம நோக்கி வரணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம குருநாதர் காமிக்கிறார். யாரை காமிக்கிறார் அப்படின்னா நம்ம பார்த்தோமே, ராதை செல்லும் பாதையே எங்கள் பாதை. நம்ம குருநாதரும் நம்ம சுவாமினியான ஸ்ரீ ராதை எந்த பாதையில போனாலும் அதை தானே காமிச்சு கொடுக்கிறார். அதே போல இங்க சொல்றார், பண்ணிலே உன்னை பாடுவேன் முரளிதரன் நானே.
ராசத்துக்கு முன்னாடி கண்ணன் நம்ம கோபிகைகளுடைய கோஷ்டி மத்தியில ஒரு க்ஷணம் அப்படியே மறைஞ்சு போயிடறான். அவன் மறைஞ்சு போன உடனே அங்க இருக்கக்கூடிய கோபிகைகள் எல்லாரும் தவிக்கிறான். அப்படி தவிக்கும் போதே நம்ம சுவாமினியான ஸ்ரீ ராதை தான் வந்து சொல்றாளாம், என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லாருமே சேர்ந்து உக்காந்துக்கோங்க, வேற எந்த பிரயத்தனமும் பண்ணணும்னு அவசியமே இல்லை, ஒன்னே ஒன்று நம்ம பண்ணினா போதுமா. என்னன்னா தன் மனஸ்காக ததாலாபாக தத் விசேஷ்டாக ததாத்மிகாக தத்குணானேவ காயந்தியோ நாத்மாகாராணி சஸ்மருஹு. தத்குணானேவ காயந்தியோ. நம்ம சுவாமினியான ஸ்ரீ ராதை சொல்றா, எல்லாருமே கண்ணனுடைய குணங்களை மட்டுமே பாடுவோமே, நம்ம கண்ணனை பாடினோம் அப்படின்னா அடுத்த க்ஷணம் கண்ணன் நம்ம முன்னாடி வந்துருவான்னு நம்ம சுவாமினி சொல்லி எல்லாரும் ஜெயதி தேதிகம் ஜன்மனா விரஜஹா ஷயத இந்திரா சஸ்வதத்ரஹி தயித திருஷ்யதாம் திக்ஷுதாவகாः த்வயி திருதா சவ த்வாம் விசின்வதேன். எல்லாரும் சேர்ந்து நம்ம சுவாமினியோட கோபிகா கீதம் அப்படின்னு ஒரு பாடல் பாட, தாசாமா விரபூச்சௌரிஹி ஸ்மயமான முகாம்புஜா பீதாம்பரதரஸ்ரக்வி சாக்ஷான் மன்மத மன்மதஹான். மன்மத மன்மதனான நம்ம கண்ணன் ஜல்லுன்னு அந்த இடத்துல ஆவிர்பாவம் ஆனானே. இப்படி நம்ம சுவாமினி வழியை காமிக்கிறா. என்னன்னா நம்ம கண்ணனை பாடினா போதும், அடுத்த க்ஷணம் நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிற்பான் அப்படின்னு. அதனால இந்த மதுரை கீதத்துல நம்ம குருநாதர் நமக்கு ரொம்ப அழகான ஒரு மார்க்கத்தை காமிக்கிறார். என்ன மார்க்கம் அப்படின்னா, பிரார்த்தனையும் பகவானுடைய நாமத்தையும் சேர்த்து சேர்த்து பண்ணது. கண்ணா எப்ப நீ என்னை நோக்கி வரப்போற, கண்ணா எப்ப நீ என்னை நோக்கி வரப்போறேன்னு ரொம்ப அழகான அந்த ஒரு பிரார்த்தனையோட சேர்த்து நமக்கு பிடிச்ச நாமங்களையும் சொல்லிண்டும் அவனை நம்ம கூப்பிட்டோம் அப்படின்னா பகவான் ரொம்ப சீக்கிரமா நம்மளை நோக்கி ஓடி வந்துடுறான் அப்படின்னு ரொம்ப அழகான இனிமையான ஒரு பக்தி ரகசியத்தை நமக்கு நம் குருநாதால் எடுத்து காமிக்கிறார். பகவானே சொல்லியிருக்கானே, நாஹம் வசாமி வைகுண்டே ந யோகி ஹிருதயே ரவோ மத்பக்தாஹ யத்ர காயந்தி தத்ர திஷ்டாமி நாரத. நாரதா, என்ன அடையணும், நான் எங்க இருக்கேன்னு ஜனங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தேடுறா போல இருக்கு, அதனால நான் அவங்ககிட்ட சொல்லிடுறேன் நான் எங்க இருக்கேன் அப்படின்னா, நான் வைகுண்டத்துல இல்லை, நான் யோகிகளுடைய ஹிருதயத்துல இல்லை, அப்ப நான் எங்க இருக்கேன்னா மத் பக்தாஹ யத்ர காயந்தி தத்ர திஷ்டாமி நாரத.
என் பக்தர்கள்லாம் எங்க பாடுறாளோ அவர்கள் அங்கே தான் இருக்கா, ஆனா நான் எங்க இருந்தாலும் ஓடி வந்து அவர்கள் முன்னாடி நின்னுடறேன் அப்படின்னு பகவானே எடுத்து சொல்றாரு இல்லையா? அதனால ரொம்ப அழகான ஒரு மார்க்கம் என்னன்னா பிரார்த்தனை நாம சங்கீர்த்தனம், பிரார்த்தனை நாம சங்கீர்த்தனம் அப்படின்னு இது ரெண்டும் சேர்த்து. பொதுவா பிரார்த்தனைனா ஜனங்கள்லாம் கஷ்டத்தை நினைச்சு கஷ்டத்தை நினைச்சுண்டு ஒரு பிரார்த்தனை அப்படின்னு பண்ணுறது உண்டு. இந்த இடத்துல இந்த பிரார்த்தனையே ரொம்ப இனிமையா ஒரு பிரார்த்தனை. பகவானை கொஞ்சி கொஞ்சி பகவானை கூப்பிட்டு அவனுடைய நாமத்தை சொல்லி எப்ப கிருஷ்ணான்னு நோக்கி வரப்போற, எப்ப கிருஷ்ணான்னு நோக்கி வரப்போறன்னு ரொம்ப மதுர கீதம் தானே. அதனால இந்த பிரார்த்தனையும் ரொம்ப மதுரமான ஒரு பிரார்த்தனை, அவ்வளோ அழகான இனிமையான ஒரு பிரார்த்தனையை இன்னைக்கு நம்ம ஸ்மரிக்கிறதுக்கான ஒரு பாக்கியம் நம்ம எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு.
உன்னை நோக்கி நான் வந்தால் மட்டும் போதாது, என்னை நோக்கி நீயும் வர வேண்டும் கண்ணா. உன்னை நோக்கி நான் வந்தால் மட்டும் போதாது.
கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.